அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய பொன்னான ஆதரவை கொடுங்க. இந்த போர்டில் 2 ஜாதகம் போட்டிருக்கேன். திருமணம் பண்ணி ஆண் பெண் ஜாதகங்கள் இரண்டும் திருமணம் நிச்சயிக்கப்பட்டு இந்த பெண்ணுக்கு பாதியிலே திருமணம் நின்று போயிடுச்சு. அந்த மணமகன் நோய்வாய்ப்பட்டு இறந்து போயிடுறாரு. மணப்பெண் வீட்டில் பாதி வீடுகளுக்கு பத்திரிகை கொடுத்த பின்னால் எல்லாத்தையும் திரும்பி வாங்கிட்டு வந்துட்டாங்க. இப்போ இந்த பெண்ணுக்கு ஏன் இந்த மாதிரி தடங்கள், திருமண தடங்கள் ஏற்பட்டுச்சு அப்படிங்கிறத பற்றி இந்த பெண் மேலே இருக்கிற பெண் ஜாதக ராசி கட்டத்தில் பார்ப்போம். இந்த வீடியோ ஜோதிடம் கற்றுக்கிட்டு இருக்க மாணவர்களுக்கும், ஜோதிடம் கற்றுக்கிட்டு எப்படி பலன் சொல்கிறது அப்படின்னு தெரியாமல் குழப்பத்தில் இருக்க மாணவர்களுக்கும், ஜோதிட ஆர்வலர்களுக்கும் இது ஒரு பயனுள்ள வீடியோவாக இருக்கும்னு நினைக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மேலே இருக்கிற ராசி கட்டத்தை பாருங்கள். பெண் ஜாதகம், மேசராசி, பரணி நட்சத்திரம், லக்னம் கன்னி லக்னம். லக்னத்துக்கு ஏழாம் அதிபதி பாருங்க, குரு 11ஆம் இடத்துல போய் உச்சமாகிறார். ஆக இதுவே ஒரு ஏழாம் அதிபதி 11ஆம் இடத்துக்கு போகிறது மிகப்பெரிய தாரதோஷம், இருதார யோகத்துக்கு கொடுத்துரும். இது போக பார்த்தீங்கன்னா சனி தன்னுடைய மூன்றாவது பார்வையாக ஏழாம் இடத்தை பார்த்துறாரு. செவ்வாய் தன்னுடைய எட்டாவது பார்வையாக கன்னி லக்னத்துக்கு ஏழாம் இடத்தை பார்த்துடுறாரு. ஆக சனியும் செவ்வாயும் ஒரு சேர பார்த்து அந்த திருமண தோஷத்தை, கடுமையான ஸ்தானத்தை பார்த்து திருமண தோஷத்தை, கலத்தர தோஷத்தை ஏற்படுத்திடுறாங்க. அதுபோக லக்னத்துக்கு 12ல் செவ்வாய் இருக்குது. இதுவே ஒரு மிகப்பெரிய தீய கிரகம் 12ஆம் இடத்துல இருக்கிறதுனால மிகப்பெரிய பஞ்சனை தோஷத்தை காமிச்சிரும். இது போக பார்த்தீங்கன்னா சந்திரனுக்கு 8ல் அன்னைக்கு கோச்சாரத்தில் சந்திரனுக்கு 8ல் அஷ்டம குரு வந்துடுறாரு. அதே மாதிரி சந்திரனுக்கு 4ல் அர்த்தாஷ்டம சனி வந்துடுறாரு, குருவோட மோதுறாரு. ஆக அன்னைக்கு நடந்த திருமணம் தடை ஏற்பட்டப்ப நடந்த திசை பார்த்தீங்கன்னா சூரிய திசையில் சனி புத்தி. ஆக ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா சூரியனும் சனியும் 8க்கு 6 சஷ்டாஷ்டக தோஷத்தில் இருக்கிறாங்க. ஆக இந்த மாதிரி தோஷங்கள்லாம் கடுமையான அடிப்படை கெட்டுப்போன ஜாதகங்களுக்கு இளம் வயசில் திருமணம் பண்ணுறது திருமண தடையை ஏற்படுத்தும். ஒரு நிகழ்ச்சி நடத்தும் பொழுது தசாநாதனும் புத்திநாதனும் 8க்கு 6 சஷ்டாஷ்டகத்தில் இருக்கக்கூடாது. அப்படி இருக்கும்போது மிகப்பெரிய தடங்களை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத இந்த ஜாதகத்தை தெரிஞ்சுக்கலாம். அடுத்து வாங்க அந்த மாப்பிள்ளையோட ஜாதகத்துக்கு வருவோம். கீழே இருக்கிறது மணமகனோட ஜாதகம். அவர் ஏன் நோய்வாய்ப்பட்டு இறந்தார் அப்படிங்கிறத கிரக ஆராய்ச்சி பண்ணுவோம். இந்த மணமகன் அதாவது துலாம் ராசி, விசாக நட்சத்திரம், தனுசு லக்னம். லக்னம் பார்த்தீங்கன்னா 1 டிகிரி சந்தியில் நின்று ஆயுள் தோஷத்தை ஏற்படுத்துது. அதுபோக லக்னாதிபதி குரு பாதகஸ்தானத்துக்கு 7ஆம் இடத்துல போயிட்டார், பாதகத்தில் போய் விழுந்துட்டார். பாதகாதிபதி புதன் தன்னுடைய 7வது பார்வையாக சந்திரனை பார்க்குறார். அதுபோக பார்த்தீங்கன்னா லக்னத்துக்கு 8ஆம் இடத்துல சனியும் செவ்வாயும் சேர்ந்து நிற்கிறது மிகப்பெரிய ஆயுள் தோஷத்தை காமிக்கும்.
இது போக பார்த்தீங்கன்னா கோச்சாரத்தில் பார்த்தீங்கன்னா லக்னத்துக்கு 4ல் கோச்சார செவ்வாய் மீனராசிக்கு வந்து அங்கேருந்து தன்னுடைய 8வது பார்வையாக சந்திரனை பார்க்குறாரு, ஜாதக சந்திரனை பார்த்துறாரு. செவ்வாய் வந்து 4வது பார்வையாக ஜாதகத்தில் சந்திரனை பார்த்துடுறாரு. 8ஆம் இடத்துல ஆயுள் ஸ்தானத்தில் இருந்து அதே ஆயுள் ஸ்தானத்துக்கு கோச்சார சனி வந்து சனி அங்கே ஆயில்யம் நாலாம் பாதத்தில் இருக்கிறாரு. அந்த 4ஆம் பாதத்துக்கு கோச்சார சனி வரும்பொழுது சனியோட சனி மோதும் பொழுது இந்த ஜாதகர் வந்து நோய்வாய்ப்பட்டு இறந்துடுறாரு. அப்போ இந்த மாதிரி அடிப்படை கெட்டுப்போன ஜாதகங்களுக்கு ஆயுள் தோஷம் இருக்குது அப்படிங்கிறத நம்ம இந்த மாதிரி ஒரு கிரக ஆராய்ச்சி பண்ணி நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு இதை பார்க்குற ஜாதக ஜோதிட நண்பர்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது மாதிரி பல ஜாதகங்களை நீங்கள் போட்டு போட்டு பார்த்து ஆராய்ச்சி பண்ணிங்கன்னா ஈஸியாக நீங்களும் ஒரு நல்ல ஜோதிடராக வந்துடலாம். இறந்த அன்னைக்கு பார்த்தீங்கன்னா அவருக்கு புதன் திசையில் செவ்வாய் புத்தி ஓடிக்கிட்டு இருக்கு. ஆக புதன் பாதகாதிபதி, செவ்வாய் அஷ்டமஸ்தானத்திலிருந்து சந்திரனை பார்க்குறாரு. இந்த மாதிரி கடுமையான தோஷமாக இருக்கிறதுனால அந்த ஜாதகர் நோய்வாய்ப்பட்டு இறந்து போயிடுறார் ஆஸ்பத்திரியில். இந்த வீடியோ பிடிச்சிருந்து சொன்னால் இதை பார்க்குறவங்க லைக் பண்ணி ஷேர் பண்ணி ஆதரவு கொடுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.